அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஜமீலா பின் சஅத் பின் ரஃபீக் ரலியல்லாஹு அன்ஹு. சாத் அலி அல்லா அவர்களும் அவர்களின் தந்தை ரஃபீக் அலி அல்லா அவர்களும் அன்சாரி சஹாபிகள் ஆவார்கள், அதாவது மதினாவாசிகள். இவர்கள் இருவருமே உஹது யுத்தத்தில் நபி அவர்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு ஷஹீதானவர்கள். அவ்வேளை சாத் அலி அல்லா அவர்களின் மகள் ஜமீலா பின் சாத் அலி அல்லா பிறக்கவில்லை, தாயின் கருவறையில் இருந்தார். சாத் அலி அல்லா அவர்கள் ஷஹீதான பிறகு அவரின் மனைவி தமது கொழுந்தனார் சொத்துக்களை அபகரித்து கொண்டதாகவும் தனக்கும் என் இரண்டு மகள்களுக்கும் எதுவுமே தரவில்லை என்றும் முறையிட்டார்கள். அச்சமயம் அல்லாஹ் தாலா பாகப்பிரிவினை சம்பந்தமாக ஆயத்துகளை இறக்கி அருளினான். அதில் மனைவியர் மற்றும் மகள்களையும் பங்குதாரராக அறிவித்தான். இஸ்லாத்திற்கு முன் எந்த மதத்திலும் எந்த சமுதாயத்திலும் பெண்களுக்கு பங்கு தரும் பழக்கமில்லை. சுப்ஹானல்லாஹ். இஸ்லாத்தில் இந்த சட்டம் இறங்குவதற்கு முன்பாக எந்த மதத்திலும் எந்த சமுதாயத்திலும் சொத்துல பெண்களுக்கு பங்கு தரக்கூடிய பழக்கம் இல்லை. ஜமீலா பின் சஹர் அலி அல்லா அவரின் தாய் ஃபர்லான சட்டம் இறங்குவதற்கு காரணமானார். இவ்வாறான மார்க்கப்பட்டுள்ள பெற்றோருக்கு மகளாக பிறந்த ஜமீலா அலி அல்லா அவர்களும் ஏராளமான அருமை பெருமைகளை பெற்றிருந்தார்கள். ஆலிமாவாகவும் சட்ட நிபுணராகவும் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாகவும் திகழ்ந்தார்கள். தம் வீட்டு குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்பிப்பதுடன் அதன் வசனங்கள் இறக்கப்பட்டதற்கான காரணங்களையும் கூறுவார்கள். மாணவர்கள் இவரிடம் வந்து பயனடைந்தார்கள். இவ்வளவு பெருமைக்குரிய பெண்மணியின் குழந்தையும் கல்வியால் சிறப்புற்றார்கள். ஆம், மதினாவின் சட்ட நிபுணர்கள் 7 பேரில் இவரின் மகன் ஹாரிஜா இப்னு ஜைத் அலி அல்லா அவர்களும் ஒருவராவார்கள். பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இஸ்லாம் பெண் அடிமைப்படுத்துதுன்னு சொல்கிறான். நம்ம கேட்கலாம், இன்றைக்கி இருக்கிற இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்குதே பெண்களுக்கு சொத்து தரணுங்கிறது. இந்த சட்டம் இயற்றப்பட்டதுக்கு பிறகு தான் இந்த நாட்டில் எப்படியே தவிர இந்த சட்டம் இந்த நாட்டினுடைய அந்த இந்த மரபுப்படி பெண்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த சட்டம் அம்பேத்கர் இயற்றிய சட்டம். அவருமே இஸ்லாமிய ஒரு பல கிதாபுகளை ஆய்வு செஞ்சு இன்றைக்கி இருக்கிற இந்திய சட்டத்தில் பல சட்டம் இஸ்லாமிய சட்டம், இதில் வரக்கூடிய சட்டம் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சட்டம் இறங்குது. அப்போ எப்படி பெண்களுக்கு அனுமதி கொடுத்து வச்சிருக்கு? ஆனால் இதெல்லாம் படிக்காத நபர்கள் கொண்டு போய் அவங்கள்ட்ட நம்ம அவங்க காதில் நம்ம சேர்க்காததுனால இஸ்லாம் அடிமைப்படுத்துது பெண்கள் என்பது ஒரு தவறான கருத்து பரவப்படுது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம்.
அன்னலாரின் துஆவின் வலிமை. அபூலைலா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாவது, ஹஸ்ரத் அலி ரலி அல்லாஹ் அவர்களை கோடை காலத்தில் கனமான ஆடைகளையும் குளிர்காலத்தில் மெல்லிய ஆடைகளையும் அணிந்திருப்பதை கண்ட நான் அதற்கான காரணத்தை கூறினார்கள். அதாவது, ஹைபர் போரின் போது எனது கண்களில் வலி ஏற்பட்டது. அந்நிலையில் அன்னலார் என்னை அழைத்தார்கள். எனது கண்வலி பற்றி நான் கூறியதும் அன்னலார் தம் உமிழ்நீரை தடவி, அல்லாஹ் வெப்பத்தையும் குளிரையும் அலியை விட்டும் நீக்குவாயாக என்று துஆ செய்தார்கள். அன்றிலிருந்து எனக்கு வெப்பமும் குளிரும் தெரிவதில்லை என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மார்க்க கல்வியை கற்றல். தீனின் கல்வியை கற்பது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். விளக்கமாவது, ஹலால் ஹராம், வணக்கத்தின் முறை, வாழ்க்கைக்கு தேவையான மசாயில்கள், சட்டங்கள் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு கற்பது கடமையாகும், ஃபர்ல் கடமையாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குழப்பத்திலிருந்து விடுபட ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது துன்பம் நேர்ந்தால் இதை ஓதுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹுல் அதீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்ற துவாவை ஓதுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. வீர மரணத்தை வேண்டுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் உண்மையான தேட்டத்துடன் அல்லாஹ் தஆலாவிடம் வீரமரணம், அதாவது ஷஹாதத்தை வேண்டுகிறாரோ அத்தகையோர் தமது படுக்கையில் மரணித்தாலும் அவரை ஷஹீதுகளின் படித்தரத்திற்கு அல்லாஹ் உயர்த்தி விடுவான் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஹலாலை ஹராமாக கருதுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஈமான் கொண்டோரே, அல்லாஹ் உங்களுக்கு ஆகமாக்கியுள்ள பரிசுத்தமான பொருட்களை விலக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், இன்னும் வரம்பு மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இறை அருளின் நியதி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் ஓர் அருட்கொடையை எந்த சமூகத்தின் மீது அதை அவன் அருளாக்கியுள்ளானோ அவர்கள் தமக்குத்தாமே மாற்றிக்கொள்ளாதவரை அவன் மாற்றக்கூடியவனாக இல்லை என்ற காரணத்திலும் நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் செவியுறுபவனாகவும் யாவற்றையும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான் என சூரா அன்ஃபாலிலே அல்லாஹ் இறை அருளின் நியதியை பற்றி கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமை எப்போது நிகழும்? தீயோர்கள் மட்டுமே வாழும் காலத்தில் மறுமை கியாமத்து நிகழும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: இவ்வுலகில் அல்லாஹ்வின் பெயரை பக்தியுடன் உச்சரிக்கும் ஒரு நபராவது இருக்கும் காலம் வரை உலகம் இயங்கும். ஆனால் அவ்வாறு ஒருவர் கூட இல்லாமல் எல்லாருமே தீயவர்களாக இருக்கும் நிலையில் மறுமை நிகழும்.
இது பெரிய விளக்கம் இருக்குது, சொன்னால் ரொம்ப டைம் ஆயிரும். அது சொல்லப்படுது, தஜ்ஜால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கொன்றுவாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி காலம் முடியும், அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செய்வாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு மீண்டும் இந்த உலகத்தில் குழப்பங்கள் பாவங்கள் பெருகி என்ன செய்வாங்கன்னா கடுமையான பாவம் செய்வாங்களாம். அப்போ முஸ்லீம்களுக்கு ஒரு காற்று அல்லாஹ் அனுப்புவான், ஈமான் கொண்டவர்களெல்லாம் இலகுவாக மூத்தாயிருவாங்க. பாவிகள் மட்டுமே வாழக்கூடிய உலகம். அப்போ தான் அல்லாஹ் பயங்கரமான அந்த மறுமையை, மலைகள் பறக்கிறதும் பூமி பறக்கிறதும் வானம் வெடிக்கிறது இந்த செய்தியெல்லாம் அல்லாஹ் அந்த பாவிகளுக்கு மத்தியில் அல்லாஹ் ஏற்படுத்துவாங்க. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். காய்ச்சல் ஏனைய வியாதிகளுக்கு மருந்து. காய்ச்சல் மற்றும் ஏனைய வியாதிகளுக்கு விடுபடுவதற்காக தமது சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்பித்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். பிஸ்மில்லாஹில் கபீர், அஊது பில்லாஹில் அதீம், மின் ஷர்ரி குல்லி ஐர்கின் நஆர் வ மின் ஷர்ரி ஹர்ரின் நார். மாபெரும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கட்டுப்பாடற்ற நரம்புகளின் தீங்கிலிருந்தும் நெருப்பின் வெப்பத்திலிருந்தும் மாண்பான அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என துவா ஓத வேண்டும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மார்க்க பற்றும் நற்குணமும் நிறைந்த ஒருவர் உம்மிடம் பெண் கேட்டு வந்தால் அவருக்கு மணம் செய்து வைப்பீராக. அவ்வாறு நீர் செய்யாவிட்டால் பூமியில் கடின குழப்பம் பரவும் என கூறினார்கள். இப்போ நல்ல மாப்பிள்ளை வந்து பொண்ணு கேட்டால் சாலிகானவராக இருக்காருன்னா பொண்ணு கொடுத்துடணும். அதுதான் என்ன சகோதரர், அப்படி கொடுக்கலன்னா கடினமான குழப்பம் உண்டாகும் சொன்னாங்க. பாருங்க, அபூ ஹுரைரா திருமதி ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுகிறது. வளரலாம் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான அல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.